எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைய kamal நடத்திக்கிட்டு இருக்கிற மக்கள் நீதி மய்யம் அதனுடைய ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் திருநெல்வேலியில் நடந்தது. அதனுடைய சுவாரஸ்யங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த மேடையை kamal எப்படி பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு பார்க்கும்போது I think கமலும் ஒரு சாதாரண அரசியல்வாதி தான் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகளையும் பாரபட்சம் இல்லாமல் விமர்சிச்சிருக்கார். எக்ஸாம்பிளுக்கு ஏடிஎம்கே பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, அந்த தூத்துக்குடி கலவரத்தை பங்கேற்று சில விஷயங்கள் சொல்கிறாரு. அதேமாரி அவங்க நிறைய ஊழல் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணுறார். அதற்கடுத்தது வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப கோவப்படுறார். என்னென்னா, இவரை யாரோ பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு. நீங்கள் பாஜகவின் பி டீம்னு என்ன சொல்கிறத விட என்னை கெட்ட வார்த்தை போட்டு கூட திட்டிடுங்க அப்படின்னு ரொம்ப ஆவேசத்தை வெளிக்காட்டியிருக்காரு. அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது. அதற்கடுத்தது திமுகவை பற்றி பேசும்பொழுது, நான் யாரிடமும் கூட்டணிக்காக கையேந்தி நிற்கவில்லை, நானே இறங்கி அடிக்கிறவன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் லோக்கலாக கூட வந்து பேசியிருக்காரு கமலஹாசனுடைய ஸ்பீச்சு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட அவர் காங்கிரஸ் கூட தான் கொஞ்சம் எதிர்க்க மாட்டார். அது என்னன்னு தெரியல. மற்ற எல்லா கட்சியும் இப்போ சரமாரியாக எதிர்க்க தொடங்கிட்டார். அதேமாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி டிடிவி தினகரனை பற்றியும் எதுவும் சொல்லலை. ஏன்னா எதிர்பார்க்கப்படுகிறது, மக்கள் நீதி மய்யமும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் கூட்டணி வைக்குமோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அதை சைலண்ட்டாக விட்டுட்டா என்னன்னு தெரியல. அதற்கப்புறம் வந்து அவருடைய பேச்சில் வந்து மிகப்பெரிய சுவாரஸ்யம் என்னென்னா, காந்தியை வந்து ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறார். எனக்கு தெரிஞ்சு இவர் ஒரு புது கோட்பாடு, அதாவது என்னென்னா தொடர்ந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே தான் வர்றாரு. காந்தியை ஒரு மேற்போக்காக அவருடைய பேச்சில் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுக்கடுத்தது பாரதியவும் யூஸ் பண்ணுறார் அவருடைய ஸ்பீச்சில். என்னென்னா, ரௌத்திரம் பழகு அப்படின்னு சொல்லி நம்ம ஊருக்கார் தான் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோடைய ஸ்பீச்சையும் கொண்டு வந்தார். முன்னாடி அவர் அந்த பெரிய மீசை வச்சுட்டு பேசும்போது அது ஒரு பிரம்மாண்டமாக தெரிஞ்சுது. இப்போ மீசையெல்லாம் இல்லாத பேசும்போது அந்த கம்பீரம் வரமாட்டேங்குது. ஏன் படத்துக்காக அந்த கெட்டப்புக்கு வந்திருக்காரா என்னன்னு தெரில கமலஹாசன். பட் இருந்தாலும் அவருடைய பேச்சில் வந்து கொஞ்சம் கோபங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. இன்னொன்று 40 இடங்கள்லையும் நம்ம நிற்க போகிறோம் அப்படிங்கிறதுல இப்போ வரையும் கிட்டத்தட்ட தீர்மானமாக தான் இருக்கார். இருந்தாலும் அரசியல் சூழலில் அவர் 40 இடங்களில் போட்டியிடுவாரா, 40 இடங்களுக்கு போட்டியிடுறதுக்கு அவர்கிட்ட வேட்பாளர் இருப்பாங்களாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொன்று ஒரு புது அறிவிப்பு ஒன்று வெளியிட்டார். www.maiyam.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு. அதில் என்னென்னா, யாரெல்லாம் டொனேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற விருப்பப்படுறாங்களோ அதில் வந்து கொடுக்கலாங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். கமலஹாசன் வந்து ஃபஸ்ட்லேருந்து இதே தான் சொல்லிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு வந்து இதேமாரி அரசியல் கட்சி நடத்துறதுக்கு நிறைய பணம் தேவைப்படுமே, அது உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவரும் விசாரிச்சிருக்காராம். அப்போ வந்து பக்கத்து ஸ்டேட்லாம் சொன்னாங்களாம், ஒரு 5000 கோடி இருந்தால் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சொன்னாங்களாம். அதே தமிழ்நாடாக இருந்தால் 10,000 கோடி செலவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கள நிலவரங்களை கலெக்ட் பண்ணியிருக்காரு. எதற்கு அவ்வளோ கோடின்னு தெரியல. ஒவ்வொரு தொகுதியிலையும் வேட்பாளர்களுக்கு அதிகப்படியமாக 75 லட்சமோ என்னமோ செலவிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வரையறை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கமலஹாசன் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த இதுக்கு காசு கொடுக்குறாங்களா, ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களா, அந்த ஒரு வரையறையில் சொல்லியிருக்காரா என்னன்னு தெரில. அதனால் நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மக்கள்கிட்டேருந்து நான் வந்து பணம் வாங்கி மக்களுக்கே அதை திருப்பி செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை அறிவிக்கிறாரு. அறிவித்து www.maiyam.comல யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து அதில் அது எப்படி நன்கொடையா அது உதவியா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு இதில் செலுத்தலாம் அப்படிங்கிறாரு. இது வந்து மிகப்பெரிய ரிஸ்க் ஃபேக்டருங்கிறத கமலஹாசன் உணர்ந்து தான் பேசுகிறாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா டொனேஷன் கொடுத்தவங்க என்ன பிரதிபலனாக எதிர்பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அது அப்போ திரும்பவும் கமலஹாசனும் ஒரு ஆட்டோமேட்டிக் பொலிட்டீஷியனாக தான் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ பொதுமக்கள்னால் மிஞ்சி போனால் 500 1000 கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. இதுக்கு நிறைய தொழிலதிபர்கள் அந்த மாதிரி பெரிய ஃபோர்ஸ்லேருந்து தான் நிறைய பணம் கொடுப்பாங்க. இதை எப்படி கமலஹாசன் வந்து எதற்காக இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து பொது வெளியில் விட்டுருக்காரு அப்படிங்கிறத ஒரு காலம் பதில் சொல்லி கொடுக்கும். நம்ம வேறு ஒன்றும் சொல்ல முடியல. ஓவரால் பார்த்திங்கன்னா இந்த நேற்றைய நடந்த அந்த பொதுக்கூட்டம் ஃபுல்லாக ரொம்ப ஆக்ரோஷமாக தான் இருந்தது அவருடைய பேச்சு. அது வந்து திருவாரூரில் கூட பேசும்போது சொல்லியிருந்தார், நான் இனி வந்து என்னுடைய சுருதி கொஞ்சம் ஏறும்னாரு. கொஞ்சம் ஏறின மாதிரி தான் இருக்குது. பட்டு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். கமலின் அரசியல் நடை இன்னும் எவ்வளோ தூரம் எப்படியெல்லாம் பாய்ச்சல் இருக்குங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி.